முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமானே olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்காரக்குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பம் எல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களில் இருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்காரக்குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி மூன்று. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, M A, B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. ஓங்கார ஞான வடிவமே, ஓங்கார ஞான சொரூபமே, ஓங்காரன் என் அவதாரமே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் ஓதிடுவேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் பங்குனி மாதம் பதினாறாம் நாள் இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. ஆசியதும் சோபகிருது சேல் திங்கள் அரங்கனுக்கு ஆற்றல் பெருக உரைப்பேன். உரைக்கவே அரங்கனுள் யானிருந்து உலகத்தை கவனித்து வருகின்றேன். வரங்களாக அரங்கன் கரங்கள் பட வையகத்தாருக்கு தீட்சை பழம் தந்து தந்துமே உலகமெங்கும் ஆறுமுகன் யான் தக்கபடி சூட்சமமாய் அற்புதம் நடத்துகின்றேன். விந்தைப்பட அரங்கன் பிரணவ குடிலில் வினவிட அமுதாகவும் இறங்கி மக்களுக்கு அருமருந்தாக ஆற்றல் பல தந்து வகைப்பட உண்டு செல்பவர்க்கு வரமாக யான் ஆசி தருகின்றேன். தருகவே அரங்கன் தொடர்பு கூட்டி தக்கபடி அன்னவன் நாமஜபம் தன்னில் சிந்தைப்பட உலகோர் தர்மங்களும் இயன்ற சேவைகளும் செய்து கொண்டு வருக வருகவே வையகத்தில் மாற்றம் வல்லமைப்பட அரங்கன் அவதார நோக்கமாக பூர்த்தி கொள்ளும். சிந்தை கொண்டு என் நாம ஜபத்தோடு செப்பிடுவேன். சரவண சுடரேற்றி வருக வருக. வையகத்தில் ஞான ஒளி பரவி வருங்காலம் ஞான ஆட்சி காலமாக மாறும். ஞான அறிவுரை ஆசி முற்றே. சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே. மக